ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான ஒரு மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த மாங்காய் ஊறுகாய் ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே போகாது. நீங்கள் வெளியில் வச்சு தாராளமாக பயன்படுத்தலாம். இன்றைக்கி நான் வந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். மாங்காவை நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சிடணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. சுத்தமாக வந்து நல்லா தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த மாங்காவோட மேலே உள்ள காம்பு அதை கட் பண்ணி எடுத்துட்டு மாங்காவை நல்லா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த மாங்கொட்டையும் நம்ம வெளியே எடுத்துடணும். மாங்காய் அந்த மாங்கொட்டை இருக்கிற இடத்துல ஒரு லேயர் மாதிரி இருக்கும், அதையும் நம்ம வந்து எடுத்துடணும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு தேவையான சைஸில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து இந்த அளவுக்கு ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து உப்பு சேர்க்கணும். உப்பு வந்து கல் உப்பு தான் சேர்க்கணும். கல் உப்பு சேர்த்தா தான் நம்மளுக்கு வந்து ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். கல் உப்பு வந்து நான் இன்றைக்கி ஒன்றரை கிலோ மாங்காவுக்கு அரை கப் அளவு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சுல்லுன்னு அடிக்கிற வெயிலில் ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சிடலாம். ரெண்டு நாள் கூட காய வைக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நான் இன்றைக்கி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சுருக்கேன். ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் ஒரு நாள் காய வச்சுட்டா போதும். இப்போ காய வச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்க போகிறோம். இந்த மசாலாவுக்கு நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு வந்து கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு அதோட கலர் மாறி வரும்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வெந்தயம் சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கட்டி பெருங்காயம் வந்து நான் அதையும் சேர்த்துருக்கேன். பெருங்காயம் சேர்க்கும்போது ஊறுகாய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மறக்காமல் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். இப்போ மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தனி மிளகாத்தூளும் ஒரு கால் கப் அளவுக்கு வந்து காஷ்மீரி மிளகாத்தூளும் வந்து சேர்த்துக்கிட்டேன். காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்க்கும்போது இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கிண்டும் போது அந்த கலர் நம்மளுக்கு தெரியாது. ஆனால் ஒரு ரெண்டு நாள் நம்ம வெயிலில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும் பார்த்திங்களா, அப்போது வந்து ஊறுகாய் பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து காஷ்மீரி மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கிறோம். இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுக்கணும். பரட்டி விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கடுகு, வெந்தயம், பெருங்காயம் பொடி, அதையும் நம்ம உள்ளே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுதான் வந்து நம்மளோட ஊறுகாய்க்கே வந்து டேஸ்ட்டு கொடுக்குறது. அதனால் நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிள கிளறி விட்டுக்கணும். விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ தாளிக்க போகிறோம். அவ்வளோதான். நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நானூறு எம்எல் நல்லெண்ணெய். கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துக்கலாம் நம்மளுக்கு தேவையான அளவு. நான் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா அந்த எண்ணெய் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற ஊறுகாயில் வந்து ஊற்றி வச்சுட்டு நம்ம வந்து மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் நல்லா வெயிலில் வச்சு எடுத்துடணும். இப்போது அந்த ஊறுகாய் பாருங்கள், பார்க்குறதுக்கு இப்படி இருக்குது. அந்த எண்ணெய்லாம் வந்து அவ்வளோவா தெரியல.
ஒரு ரெண்டு நாள் நம்ம வெயிலில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு மேலே வந்துடும். அப்போது ஊறுகாய் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.